இது இது இடையில ஒரு ஆறு இருக்குது. அந்த வயலுக்கும் அந்த தெற்கு பக்கத்தில் உள்ள வயலுக்கும் இடையில ஒரு நீருக்கு நீர் பாய்ச்சறதுக்கான ஆறு, ஒரு சின்ன ஆறு தான். இதில் நிறையா வெங்காயத்தோடியெலாம், வெங்காய தாமரை செடி, அப்புறம் வந்து இந்த கோரை இதெல்லாம் நிறையா மண்டி கிடக்குது. அது நீர் அதிகம் வர்றப்ப பாய்ச்சிறப்ப இதையெல்லாம் இது பண்ணிக்குவாங்க. இது வழியாக தான் அந்த பக்கம் போகணும். அம்மாடி ரொம்ப நல்லா இருக்கு. ஐயோ குஞ்சு குஞ்சு மீன் குஞ்சு மீன் குஞ்சு மீன், ஏ நில்லு நில்லு நில்லு. நிறையா மீன் குஞ்சுங்க இருக்குங்க. போ போ, ஐ கொஞ்சம் போ. இது இப்படியே ஏறி போகணும். இது இது மேடு பகுதின்னு சொல்லுவாங்க, மேட்டு பகுதின்னு. இது கார் போகிறதுக்காக அண்ணன் போட்டாங்க, இது தனியாக செட் பண்ணி போட்டுச்சு. இது நம்மளோட, இது நமக்கு ரெண்டு பக்கமும் உள்ள நிலங்களும் எல்லாமே நம்மளோடது தான். இது வந்து சென்டரில் வந்து ரோடு மாதிரி போட்டாங்க, காரு போகணுங்கிறதுக்காக போட்டாங்க. நிறைய அருகு அங்கெல்லாம் வந்து கிடைக்கல. ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ அருகு இருக்குன்னு. அப்படியே இடித்து பவுடராக்கி சாப்பிட்லாம். சாறு எடுத்து காலையில் சாப்பிட்டுடணும், ரொம்ப உடலுக்கு நல்லது. இந்த அரிப்பு நேரத்துலலாம் இதை பறித்து ஜூஸ் எடுத்து சாப்பிட்லாம். இது தனியாகவே ஒரு பதிவு போடலாம், அவ்வளோ சக்தி வாய்ந்தது. நாயகருக்கும் சாத்தலாம். இது ஃபுல்லும் ரோடு. இந்த பக்கமும் இந்த பக்கம் கூட நெற்கதிரெலாம் கொஞ்சம் சாஞ்சிச்சு, அறுக்கிற நேரம் வந்துச்சு. இது அன்னைக்கு மழையில் கொஞ்சம் கதிர் நிறையா இருந்தால் சாஞ்சிரும். இப்படி தான். இந்த பகுதி கொஞ்சம் பச்சையாக இருக்குது, பசுமையாக இருக்கிறதுனால இப்போ இதை அறுக்க முடியாது. நெல் பழுத்திருக்கு, நுனியில் உள்ள பாகம் நெற்கதிர் பச்சையாக தான் இருக்குது.
இந்த தழையெல்லாமும் பச்சையாக இருக்குது. அதனால இன்னும் ஒரு வாரம் கழித்து தான் இதை அறுக்கணுமா. கீழேயே ஈரப்பதம் இருக்குது. இதெல்லாம் தென்னை. இந்த வியூ ஃபுல்லுமே அப்படியே தென்னை. இந்த போகிற நடப்பாதை ஃபுல்லுமே தென்னை தான். இது ஒரு ஃபார்மாகவே பண்ணிட போகிறாங்க. அதனால தான் இந்த ரோடு போட்டு இதெல்லாம் அண்ணன் முன்னாடி அப்பா பார்த்துருந்தாங்க. அப்புறமா இப்போ தான் அண்ணன் இந்த இப்போ உள்ள முறைப்படி என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி புதிய முறை விவசாயத்தை பண்ணி கொஞ்சம் வந்துட்டாங்க. அதிலே வந்து கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா இதெல்லாம் கூட ஒவ்வொரு பகுதியில் போட்டு அறுத்துட்டு வீட்டுக்கு தேவையானதை அதை போட்டிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தனியாக அவியல் போட்டு அதுக்கு ஒரு மே அதுக்கு ஒரு அவிக்கிறதுக்குனே ஒரு ட்ரம்மு இருக்குது, விற்கிது. அது ஒரு பத்தாயிரரூவா போல் இருக்குது. அதையுமே வாங்கி அவியல் போட்டு நெல் கூட அது நெல் உரிக்கிற மிஷின் இருக்குதான், அதில் கொடுத்து உரித்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
அந்த கருப்பு குனி போடுச்சு, இந்த இந்த குண்டு தான் போடுது.
எப்படியா?
ஆ, இந்த குண்டு தான் போடுது.
ஆ ஆ ஆ. இப்போ இது என்ன நெல்?
இது இந்த நெல் தான்.
என்ன நெல்
சேர் நெல் நிற்கும். சேர் சேர் சேர்
தெரியாமல் எதுவும் சொல்ல சியாரா? சரிப்பா. ஆய்மா, தண்ணி இப்போ தேவையில்லையா?
தண்ணி இப்போ இல்லை.
இது திறக்கணும்னா எங்கே போய் திறப்பியா?
இது திறந்து வச்சுருக்கேன். எப்படின்னா மோட்ரு போட்டோம்னா எல்லாமே இப்போ அடைச்சிட்டோம்னா எங்கேயாச்சும் அடிச்சு போயிடும்.
ஆ ஆ சரி சரி சரிப்பா.
அதுக்காக திறந்து வச்சுருக்கேன். ஆ இருக்கு.
இது இப்படியே லாங்காக போய்கிட்டே இருக்கணும். இந்த ரெண்டு பகுதி அந்த பக்கம் தென்னை மரம் வரைக்கும், அந்த கொட்டகை வரைக்கும் இருக்குது. இந்த பக்கமும் அப்படி இருக்குது, இந்த கருது பகுதியெல்லாம்.